உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் உங்களுடைய அந்த சனி பகவான் கடந்த ஏழரை வருடமாக உங்களுக்கு நிறைய மன உளைச்சல்களையும் இனம் புரியாத வழி வேதனைகளையும் உங்களுடைய முயற்சிகளுக்குரிய வேகத்தை குறைச்சி தடைகளையும் அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்பர்கள் தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைகள் அந்த இழப்புகளினுடைய வழி வேதனைகளை கடந்து வந்திருக்கிறீங்க அதையும் தாண்டி வாழ்க்கையில் சாதிக்கணும் லட்சியத்தோட பெரிய இலக்கை அடையணுன்ற குறிக்கோள் எப்பவுமே மகர அன்பர்களுக்கு தூங்கக்கூட மாட்டேங்க அவ்வளோ சிந்திக்க ஆரம்பிப்பீங்க அந்த அளவுக்கு சிந்தித்து செயல்பட்டும் அந்த முயற்சிக்குரிய சக்ஸஸ் கிடைக்கலையுற ஒரு மன வருத்தம் அதற்கு காரணம் ஏழரை சனி அதே சமயம் திசா புத்திகள் கை கொடுத்து இதே ஏழரை சனியில் சாதித்தவங்களும் இருக்கிறீங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சவங்களும் இருக்கிறீங்க வீடு கட்டி சுபகாரியம் செய்து ஒரு நல்ல பூமி ப்ராப்பர்ட்டிஸை உருவாக்கினே இருக்கிறாங்க ஏன்னா நம்ம ஒரே தரப்பில் சொல்லக்கூடாது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா இந்த சனி பகவான் தான் உங்களுடைய ராசினுடைய அதிபதி ஏன்னா உங்களுடைய லக்னம்னு ஒன்று ஒன்று இருக்குது அந்த லக்னத்தை சார்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும் அதனால் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல் சார்ந்த விஷயங்களும் இருக்குது அது வந்து ஒரு கிரகங்களுடைய அமைவுகளை பொறுத்தே இருக்கும் அப்படி பார்க்க போனால் மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் சில பாதிப்புகளை சந்தித்தவங்களும் இருக்கிறீங்க ஏன்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால அதுவும் முதல் சுத்து ஏழரை சனியும் மூன்றாம் சுத்து ஏழரை சனியும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துருக்கும் அதனுடைய தாக்கங்களால மீண்டும் நம்ம நல்ல இலக்கு அடைய முடியுமா நம்ம லைஃப்ல இருக்கிற கடன் சுமைகளை தீர்க்க முடியுமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமான்ற எதிர்பார்ப்புகளோட இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த சனி பயிற்சி தான் உங்களுக்குரியது இது உங்களுக்கு மிக சாதகமானது ஏன்னா ஒரு ஜாதகத்திலேயே மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் இருந்தாலோ ராகு பகவான் இருந்தாலோ மிகச்சிறந்த சாதனையை படைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகம் பவர்ஃபுல்லானது பெரிய இலக்கை உருவாக்கிடுவாங்க சாதிச்சுடுவாங்கன்னு சொல்லுவோம் அப்பேற்பட்ட ஒரு ஜாதக அமைவுகள் ஆராய்ச்சி ரீதியில் அந்த இடங்களுக்குரிய பலமான அமைவு வந்து இந்த சனி பகவானுக்கு இந்த மூணு ஆறு பதினொன்றாம் இடம் இருக்குது அப்பேற்பட்ட மூன்றாம் வீட்டில் உங்களுடைய லக்னாதிபதி அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ப்ளஸ் உங்களுடைய தனஸ்தானாதிபதி மூன்றாம் பாவத்தில் நின்று அவர் பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்திலிருந்து உங்களது ஆறாம் பாவம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அதை ஐந்தாம் பாவத்தில் சனிப்பார்வையும் விழுந்து ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மே மாதம் பயிற்சி ஆகி அவர் உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு போயிடுவார் அடுத்தது கேது இந்த ராகு கேது அதே மே மாதத்திலே உங்களுக்கு இரண்டாம் பாவத்திற்கு ராகு பகவான் வந்துடுவார் கேது பகவான் உங்களுக்கு ஒன்பதிலிருந்து எட்டாம் பாவத்திற்கு போயிடுவார் அப்போது இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் இந்த சனி பகவானது பார்வை அடுத்து விழக்கூடிய இடமே உங்களுடைய ஒன்பதாம் வீடும் ப்ளஸ் உங்களுடைய பனிரெண்டாம் வீடும் இந்த இடங்களில் விழக்கூடிய இந்த பார்வையால் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கிது ஏன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க அன்பை கூட முரட்டுத்தனமாக தான் காட்டு வைக்க எதுலேயுமே ஒரு ஒரு விசேஷம் ஒரு சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள்னால் அந்த இடத்துல நீங்கள் முன்னோடியே இருந்து எல்லாத்தையும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கும் இல்லை அந்த அந்த சுபகாரியம் நடக்கிறதுக்கே நீங்கள் ஒரு சில உதவிகள் செய்து தான் நடக்கிற அளவுக்கு இருக்கும் இப்படி ஏதோ ஒரு விதி வி விதத்தில் இந்த ராசி என்பர்கள் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்குரிய பாதையில் நிற்கக்கூடிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அருமையான நற்குணம் படைச்சவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க நேர்மை ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட் யதார்த்தம் இதில் எதுலேயுமே கொஞ்சம் கூட டிராப் ஆக மாட்டேங்க அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த சரிவுகளும் மன உளைச்சலும் இழப்புகளையும் கடந்து இந்த சனிப்பெயிற்சியால் மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க சில நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்க போகிறீங்க உங்களை பார்த்து பொழைச்சவங்க நீங்கள் வழிகாட்டி நல்ல இலக்கை நோக்கி பயணம் செஞ்சவங்க இன்றைக்கி உங்களை மறந்து நீங்கள் தூக்கிவிட்டு இன்னைக்கு நல்ல லெவலில் இருக்கிறவங்க இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும்போது உங்களுக்கு கை கொடுத்து தூக்கக்கூடிய அந்த மனசும் அவங்களுக்கு இல்லை அந்த சிந்தனையும் அவங்களுக்கு இல்லை பட் உங்களுடைய எண்ணங்கள் என்னென்னா மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் சில துரோகங்களுக்கு பதிலடியை உண்டாக்கணுன்ற அளவுக்கு உங்களுடைய தாக்கம் இருக்குது அதற்குரிய அருமையான வழி உங்களுக்கு பிறக்குது ஒவ்வொரு கிரக ரொம்ப மிகச்சிறந்த யோகம் அடுத்த வருட பிறப்பு வரப்போகுது சித்திரை வருடப்பிறப்பு அந்த வருடப்பிறப்பு உங்களுக்கு மிகப்பெரிய லெவலுக்கு மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் அது அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம் ப்ளஸ் குரு பெயர்ச்சியும் ராகு பே கேது பயிற்சிகளும் உண்டு அப்போது இந்த ரெண்டரை வ வருடத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இதனால் தொழில் ரீதியில் நீங்கள் சந்தித்த சரிவுகளை மீண்டும் வளர்ச்சி நோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது அதிலிருந்த தடைகள் நீங்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அளவுக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரக்கூடிய அளவுக்கும் நல்ல வாய்ப்புகள் பிறக்கும் வெளிநாடு போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் ரொம்ப நாளாக முயற்சி பண் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளும் தன விரயங்களும் கடன் சுமைகளும் இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலையும் ஏன்னா சிலருடைய வாழ்க்கையில் பணத்துக்கு அதாவது வட்டிக்கு பணம் வாங்கி வட்டியை கட்டி இது எங்கே போய் நிற்குதுன்னே தெரியல இத்தனை நாள் இதை வித்து இதை சரி பண்ணலான்னு பார்த்தேன் இதை வித்தாலும் சரி பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இப்போ பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு என்ன செய்யறதுனே தெரியல படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு நிறைய மன உளைச்சலில் இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது வெளிச்சம் உருவாக போகுது நல்ல வழிகள் கிடைக்க போகுது உங்களுடைய நட்பு ரீதியிலையும் உங்களுடைய பந்தங்கள் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல கனெக்டிங் உருவாகும் எந்த சொந்த பந்த ரீதியில் சில அவமானங்களை சந்திச்சிங்களோ அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான லைப் ஸ்டைல நிற்க போறீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சுபகாரியங்களும் சரி அவங்களுடைய வேலை சார்ந்த அமைப்புகளும் சரி தொழில் சார்ந்த அமைப்புகளையும் சரி உருவாக்கி தரக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகுது குறிப்பாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பெரிய லெவலில் மாபெரும் மாற்றங்களாக இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு அமைய போகுது அதுலேயும் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் தான் வாங்கிய ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்து ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் உண்டாக்க போகிறீங்க இதில் உங்களுக்கு வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும் எப்படின்னா ரொம்ப நாளாக மன உளைச்சலில் இந்த வேலையவே வேண்டாம் வெளியில் போயிடலாம்கிற அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய வேலையிலே இடைஞ்சலான ஒரு நிலை இனம் புரியாத நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய நிலைமை செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஆளாக இருந்திருப்பீங்க இதில் நிறைய பேர் வேலையை இழந்து தவிச்சவங்க அதிகம் இதில் இன்னைக்கும் முயற்சி எடுத்து வேலை கிடைக்கலையேன்ற வருத்தத்துல நிற்கக்கூடிய நிலைமை மகர ராசி என்பர்களாகப்பட்ட உங்களுக்கு அதிக அளவில் அந்த மன உளைச்சல் உங்களுக்கு உண்டு அப்பேற்பட்ட உங்களுக்கு அற்புதமான அந்த வேலையில ஒரு மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும் யார் உங்களுக்கு தொந்தரவாக இருந்தாங்களோ அவங்கள உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் உருவாகும் உங்களுக்கு இன்னும் ஒருபடி மேலான உயர்வு கிடைக்கும் உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் சில ரெக்கார்டு அதாவது பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா உருவாக்கி ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு ஒரு மருத்துவத்துறையில் இருந்து அதே நேரத்தில் விஞ்ஞான அறிவியல் சார்ந்த துறை வரைக்குமே பெரிய இலக்க உண்டாக்குவீங்க மகர ராசி அன்பர்கள் அரசியல் துறையில் நல்ல முத்திரையை பதிக்கக்கூடிய அருமையான காலம் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும் அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இத்தனை காலமாக உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க இதுக்கு மேல நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க அதனுடைய இலக்கு பெரிய லெவல்ல இருக்க போகுது நீங்க வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டுவீங்க அந்த அமைவு மகர ராசி என்பர்களுக்கு உண்டு நீங்க விரும்பியவங்க யார் உங்க வாழ்க்கையில முக்கியம் நினைச்சி அவங்களுக்காக எல்லாம் செஞ்சீங்களோ கடைசியில் அவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைமைக்கெல்லாம் எல்லாம் ஆளானீங்க இன்றைக்கி மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு விலகி போயிட்டாங்களேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் பட் அந்த மன அழுத்தங்கள் எல்லாமே நீங்கள் மீண்டும் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் இருக்க போகுது குறிப்பாக கணவன் மனைவியினுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரே குடும்பத்தில் ஒரே வீட்டில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாத அளவுக்கெல்லாம் மனச்சஞ்சலங்களோட காலங்கள் கடந்து வந்திருக்கும் அதற்கு ஒரு தீர்வுகள் பிறக்கும் பிரிந்த குடும்பம் ஒன்றிணையும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் பேச்சுவார்த்தையினால ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமா இருக்க போகுது உண்மையிலேயே சொல்லணும்னா ராசி என்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு போல்டா பேசுறதுனாலேயே நிறைய நிறைய எதிர்ப்புகளை நீங்க கடந்து வந்துட்டீங்க இதனால மறைமுகமா உங்களுக்கு பாதிப்புகளை உருவாக்கணுன்ட்டு செய்த வினைகளால் இன்றைக்கி நிறைய இழப்புகளும் பிரிவினைகளையும் சந்தித்து நல்ல வாழ்ந்துட்டு இருந்த கணவன் மனைவியை பிரிவக்கூடிய அளவுக்கும் கூட பிறந்த அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வேற்றுமையை உண்டாக்குற அளவுக்கும் பெற்ற தாய் தந்தையை பிள்ளையை விட்டு விலகி நிற்கக்கூடிய அளவுக்கும் உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கும் சில பாதிப்புகளை கலந்து வந்த உங்களுக்கு இது எல்லாமே ஒரு மாற்றங்களாக உருவாகும் மீண்டும் புரிதலை உருவாக்கிடுவீங்க பிரிஞ்சவங்க வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் உங்களுடைய பேச்சை மீறி ஒரு முடிவுகள் எடுத்த பிள்ளைகள் மீண்டும் உங்களுடைய பேச்சு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிலைகள் உண்டாக போகுது முயற்சி பிளஸ் சக்சஸ் அப்படின்ற இடம் தான் அந்த மூன்றாம் பாவம் அதையும் தாண்டி அந்த இடம் சகாயத்திற்கு சம்பந்தப்பட்ட இடம் சகாயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது மாதிரி உங்களுக்கு உதவிகள் செய்கிற மாதிரி நான் இருக்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும் அந்த வாய்ப்புகளுக்குரிய அருமையான மேன்மைகளை பயன்படுத்துவீங்க அதனால நல்ல பலன் அடைய போறீங்க வாழ்க்கையில் கடன் தீருமா நமக்கு இந்த கடனை விட்டு வெளியில் வர முடியுமா இவ்வளோதான நம்ம வாழ்க்கை நினைச்சவங்க கூட பெரிய லெவலுக்கு எல்லாத்தையும் சரி செய்து வளர்ச்சி பாதையில் பயணம் பண்ணக்கூடிய இந்த இரண்டரை வருடம் உங்கள் வாழ்க்கையில சாதகமான ஒரு காலம் இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க ஏன்னா சனி பகவான் இதற்கு முன்னாடி இருந்த மூன்று இடமும் சரி இதற்கு அப்புறம் மீண்டு வரக்கூடிய இரண்டு இடங்களும் சரி இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த இடம் இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் பயன்படுத்திக்கிங்க மீண்டும் ஆறாம் இடத்துக்கு போகும் பொழுது தான் அந்த வாய்ப்புகள் பிறக்கும் அதனால் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் பிறக்கும் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும் குறிப்பாக நரம்பு பேக் பெயின் கழுத்தில் இருந்து ஷோல்டர் ப்ளஸ் பேக் பெயின் அது இடுப்பு வரைக்குமே சிலருக்கு பாதிச்சிருக்கும் பெண்களுக்கு இடுப்பு ப்ளஸ் முட்டி முழங்கால் குதிகால் வரைக்குமே பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்கும் இதிலிருந்து ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும் மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் மன உளைச்சல் நீங்கி தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது குடுக்கல் வாங்கல் பணம் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ஆக வெளிநாடு முயற்சிகளும் சரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி மாபெரும் மாறுதல்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது புது முயற்சிகள் புது தொழில் புது முயற்சிகள் புதுசாக நான் தொழிலை ஆரம்பிக்கிறேன் நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் இரும்பு இயந்திரம் வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஆக மகர ராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் அந்த பரல்கள் பொறுத்தே உங்களது பலன்கள் மாறுபடும் உங்கள் லக்னத்தை பொறுத்து இன்னும் சில மாற்றங்கள் பிறக்கும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது மிகச்சிறந்தது அப்படி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்தடைய மத மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்